என்னுடைய வாழ்க்கை பாதையில நான் பல நேரங்களில் நினைப்பதுண்டு, என்ன யாருன்னு எனக்கு தெரியும். ஹல்லேலூயா. அப்ப என்னுடைய ஆண்டவரை, என் தெய்வத்தை, என் ஆண்டவராகிய இயேசுவை நினைக்கும் பொழுதெல்லாம் அந்த சிந்தப்பட்ட இரத்தத்துல எனக்கும் ஒரு துளி, அந்த அவர் தந்த ஜீவனில எனக்கும் ஒரு பங்கு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், நான் யார்? நான் யார்? என்னுடைய பிறப்பு என்ன? நான் வளர்ந்த விதங்கள் என்ன? நான் அடைந்த கேவலங்கள் தான் என்னென்ன நினைக்கும் பொழுது, ஏன் ஆண்டவரே இத்தனை அன்பு? எத்தனை பேருக்கு அந்த அன்பு இருக்கு? எத்தனை பேருக்குள்ள அந்த அன்பு பிறக்குது? ஏன் அவர் நமக்கு நன்மைகளை செய்யணும்? ஏன் அவர் நம்மை வாழ வைக்கணும்? அப்படி அன்பின் கீழே இருக்கிற உங்களுக்கு ஒரு நல்வார்த்தைகளை நான் சொல்றேன். அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார், ஒருபோதும் நம்மை மறக்க மாட்டார். அவருடைய நோக்கம் எல்லாம், அவருடைய எண்ணம் எல்லாம் நாம் வாழ்ந்து